வேலியே பயிரை மேய்ந்த கதையாக சென்னை மாநகர நுண்ணறிவு பிரிவு போலீஸ் ஏட்டுவின் வில்லங்க பக்கங்களை அறிந்த உயர் அதிகாரிகள் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். இதனால் நுண்ணறிவு பிரிவிலிருந்து ஆயுதப்படைக்கு அவர் இடமாற்றப்பட்டுள்ளார். ரிப்போர்ட். தமிழக போலீஸ் துறையில் போலீஸ் நிலையங்களின் உள் விவரங்களையும் அரசியல் நிலவரங்களையும் ஒற்றர்கள் போல கண்காணிக்க சென்னை மாநகர நுண்ணறிவு பிரிவு மற்றும் மாநில உளவு பிரிவு செயல்பட்டு வருகிறது. அந்த பிரிவுகளில் பணியமர்த்தப்படும் போலீசார் தினமும் ரிப்போர்ட்டை உளவு பிரிவு மற்றும் நுண்ணறிவு பிரிவு போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கு அனுப்புவர். IS SPCID போலீசாரின் ரிப்போர்ட் என்றாலே தவறு செய்யும் போலீசாருக்கு உதறல் ஏற்படும். அதோடு அதிமுக அரசியல்வாதிகள் இந்த பிரிவு போலீசாரை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பதுண்டு. அடுத்து இந்த பிரிவு போலீசார் குற்றவாளிகளின் செயல்பாடுகளை கண்காணித்து அவ்வப்போது ரிப்போர்ட் கொடுப்பதுண்டு. சென்னை KK நகர் பகுதியில் கடந்த 8 ஆண்டுகளுக்கு மேல் SI பிரிவில் ஏட்டாக பணியாற்றும் வெங்கடேஷின் வில்லங்க கதை தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இவர் மீதே நுண்ணறிவு பிரிவு போலீசார் ரிப்போர்ட்டை உயர் அதிகாரிகளுக்கு அனுப்பியுள்ளனர். அதன் அடிப்படையில் நுண்ணறிவு பிரிவிலிருந்து ஆயுதப்படைக்கு வெங்கடேஷ் இடம் மாற்றப்பட்டுள்ளார். ஆலினால் அழகுராஜா. இது குறித்து போலீஸ் வட்டாரங்கள் கூறுகையில், வெங்கடேஷின் எல்லைக்குட்பட்ட பகுதியில் அவர்தான் ஆலினால் அழகுராஜாவாக வலம் வந்துள்ளார். குறிப்பாக பாஸ்போர்ட் விசாரணைக்கு இவரிடம் வரும் கோப்புகளுக்கு சம்பந்தப்பட்டவர்களிடமிருந்து குறிப்பிட்ட தொகையை வசூலித்ததாகவும் இவர் மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் அவரது பகுதியில் நடக்கும் சில சமூக விரோத செயல்களுக்கும் உறுதுணையாக அவர் இருந்ததாகவும் போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கு ரிப்போர்ட் சென்றது. இதனால் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வெங்கடேஷிடம் போலீஸ் உயர் அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். இந்த விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. இடமாற்றம். வெங்கடேஷ் வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்களை பினாமி பெயர்களில் சேர்த்திருப்பதாகவும் தகவல் கிடைத்துள்ளது. வளசரவாக்கத்தில் 80 லட்சம் ரூபாய் மதிப்பில் அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு மற்றும் விருகம்பாக்கம் மேட்டுக்குப்பத்தில் வீடுகள் இருப்பதாகவும் ரிப்போர்ட் உயரதிகாரிகளுக்கு சென்றுள்ளது. செம்மரக்கடத்தல் வழக்கில் சிக்கிய ஒருவருடன் வெங்கடேஷ் நட்பில் இருந்ததாக தெரியவந்துள்ளது. இதையெல்லாம் கேள்விப்பட்ட போலீஸ் உயர் அதிகாரிகள் உடனடியாக வெங்கடேஷ் மீது நடவடிக்கை எடுக்க முயன்றனர். அப்போது வெங்கடேஷுக்கு சில உயர் அதிகாரிகள் சிபாரிசு செய்துள்ளனர். இதனால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் ரிப்போர்ட்டாக சென்றதால் நேர்மையான IPS அதிகாரி ஒருவர் துணிச்சலாக வெங்கடேஷிடம் விசாரணை நடத்தினார். அடுத்து அவரை உடனடியாக இடமாற்றம் செய்தார் என்றனர். விளக்கம். இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து போலீஸ் ஏட்டு வெங்கடேஷிடம் கேட்டபோது, எனக்கு யாரும் இடமாறுதல் வழங்கவில்லை, நைட் ஷிப்ட் முடித்துவிட்டு இப்போதுதான் வீட்டுக்கு வந்தேன் என்றவரிடம் குற்றச்சாட்டுகள் குறித்து அவரிடம் தெரிவித்தபோது அப்படி எதுவும் இல்லை என்று மறுத்தார். பாஸ்போர்ட் விசாரணைக்கு நீங்கள் பணம் வாங்குவதாக சொல்கிறீர்களே என்று கேட்டவுடன் போன் இணைப்பை துண்டித்து விட்டார். மீண்டும் அவரை தொடர்பு கொண்டபோது அவர் பதில் அளிக்கவில்லை. இதுகுறித்து சென்னை மாநகர நுண்ணறிவு பிரிவு போலீஸ் துணை கமிஷனர் விமலாவிடம் கேட்டதற்கு வெங்கடேஷிடம் விசாரணை நடத்தப்பட்டு அவரை ஆயுதப்படை பிரிவுக்கு இடமாற்றம் செய்துள்ளோம் என்றார். அவரிடம் எதற்காக விசாரணை நடத்தப்பட்டது என்று கேட்டவுடன் துறை ரீதியான விசாரணை என்று மட்டும் பதிலளித்தார். நான் அவனில்லை. போலீஸ் ஏட்டு வெங்கடேஷிடம் மட்டும் 9 போன் நம்பர்கள் உள்ளன. அவரை தொடர்பு கொண்டால் எப்போதும் அந்த எண்கள் பிஸியாகவே இருக்கும். போலீஸ் நிலையத்துக்கு புகார் கொடுக்க வரும் பெண்களிடம் வெங்கடேஷ் கனிவாக பேசுவார். போலீஸ் நிலையத்திற்கு வந்த ஒரு பெண்ணிடம் பேசுவது தொடர்பாக வெங்கடேஷ் சப்-இன்ஸ்பெக்டர் ஆகிய இருவருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் போலீஸ் உயரதிகாரிகள் தலையிட்டு பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளனர். வெங்கடேஷ் மீது யாராவது குற்றச்சாட்டுகள் தெரிவித்தால் நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரிகளுக்கு விலையுயர்ந்த போன் அன்பளிப்பாக அனுப்பப்படுமாம். மேலும் நான் அவனில்லை என்ற பட சினிமா பாணியில் வெங்கடேஷின் நடவடிக்கைகள் இருந்ததாகவும் அவரை பற்றி அனைத்து விவரங்களையும் தெரிந்தவர்கள் சொல்கின்றனர். டாக்டர் வில்லங்கம். வடபழனியில் உள்ள பிரபலமான டாக்டர் ஒருவர் வில்லங்க பிரச்சனையில் சிக்கியுள்ளார். அந்த பிரச்சனையை நுண்ணறிவு பிரிவு போலீசார் விசாரித்தனர். அப்போது அந்த டாக்டரின் வில்லங்க விவகாரத்தை மூடி மறைக்க சில சீக்கள் கைமாறப்பட்டது. அடுத்து பிரபல கல்லூரி உரிமையாளரின் மகனுக்கும் ஏட்டு வெங்கடேஷுக்கும் பழக்கம் இருந்துள்ளது. அப்போது செம்மரக்கடத்தல் வழக்கில் சிக்கியவருடன் கல்லூரி உரிமையாளரின் மகனுக்கும் கொடுக்கல் வாங்கல் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதற்காக செம்மரக்கடத்தல் வழக்கில் சிக்கியவரின் கார் டிரைவர் கடத்தப்பட்டு மீட்கப்படுகிறார். இதில் வெங்கடேஷின் பெயரும் அடிபடுகிறது. வெங்கடேஷ் பணம் கொடுக்கல் வாங்கலிலும் ஈடுபட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அது தொடர்பாக வரும் புகார்கள் போலீஸ் நிலையத்திலேயே பஞ்சாயத்து மூலம் முடித்து வைக்கப்பட்டுள்ளதாம். இவ்வளவு வில்லங்கம் இருந்தும் வெங்கடேஷ் மீதான நடவடிக்கை ஏனோ கடமைக்கு எடுக்கப்பட்டதாகவே இருக்கிறது என முணுமுணுக்கிறார்கள் காவல்துறை வட்டாரத்தில். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.